அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Kumar. இன்றைக்கி வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா அது பணம். அந்த பணத்தை நம்மளால் எப்படி எளிதில் ஈர்க்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த தாந்திரிக முறையை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும், அதை செய்வதற்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். முதல்ல பணத்தை நம்ம ஈர்க்கணும். ஏன் பணத்தை ஈர்க்கணும்? நம்மளோட அன்றாட வாழ்வில் அதிகமாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் பணம். நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு ஜாமான் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு பணம் தேவை. இந்த எந்திரத்தின் மூலம் உங்களால் எப்படி பணத்தை ஈர்க்க முடியும் அப்படின்னா, பொதுவாகவே நமக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கும், பண தேவைகள் இருக்கும். இந்த எந்திரத்தை வரைந்து உங்களது மணிப்பர்சிலோ அல்லது ஃபோன் கவரிலோ வைத்து கொண்டால் போதும். அந்த பணத்தை ஈர்ப்பதற்கான வழிவகைகளை நமக்கு கொண்டு வந்து காட்டித்தரும். அப்பேற்பட்ட இந்த எந்திரத்தை நாம் எப்படி வரையணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சின்னதாக ஒரு பேப்பர், ஒயிட் கலரில் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் கலர் பேப்பரில் எழுதுவதற்கு ஒரு ரெட் கலர் பெண்ணை எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென் அப்படின்னு வரும்போது பென், ஸ்கெட்ச், மார்க்கர் அப்படின்னு எதை வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த தாந்திரிக முறையை பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க நினைக்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களது சந்தேகங்களை எங்கள் மொபைல் மூலமாகவோ கமெண்ட் மூலமாகவோ கேட்டு தெளிவுபடுத்திக்கிறீங்க. அதே போல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற பயனுள்ள தகவல்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். இது மட்டும் இல்லைங்க, எங்களிடம் கணவன் மனைவி வசியமை, காதலர்கள் வசியமை, ஆண் பெண் வசியமை, தொழில் ரீதியான வியாபாரம் ரீதியான வசியமைகள், எந்திரங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகள் ஏவல் பில்லி சூனியம் இது அனைத்தையும் கேரள மாந்திரீக முறைப்படி சிறந்த தீர்வு காணப்படும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நாம் பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல சின்னதாக ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை பயன்படுத்துறதுக்கு நமக்கு ரெட் கலர் பெண்ணை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. கட்டம் போட்டதற்கு பிறகு முதல்ல 24 அப்படிங்கிற நம்பரை எழுதணும். அதன் பின் 28 அப்படிங்கிற நம்பரை எழுதணும். அதற்கு பிறகு 23 அப்படிங்கிற நம்பரை எழுதணும். அதற்கு பிறகு 22 அப்படிங்கிற நம்பரை எழுதணும். அதற்கு பிறகு 27 அப்படிங்கிற நம்பரை எழுதணும். அதற்கு பிறகு 20 அப்படிங்கிற நம்பரை எழுதணும். அதற்கு பிறகு 25 என்கிற நம்பரை எழுதணும். அதற்கு பிறகு 26, அதற்கு பிறகு 27. இந்த வரிசைப்படி தான் நீங்கள் இந்த எந்திரத்தில் எழுதணும். அதை எழுதி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த எந்திரத்தை அப்படியே நீங்கள் உங்கள் மணி பர்ஸ், அப்படி இல்லை அப்படின்னா செல்ஃபோன் கவர், அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் பூஜை அறை, இல்லை நீங்கள் பணம் வைக்கிற இடம் அப்படின்னு எங்கே வேண்டுமானாலும் வச்சுக்கலாம். இதை உங்கள் கையில் இருக்கும்போது பணம் வருவதற்கு தேவையான அனைத்து வழிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கணும், அதாவது இப்போ வந்து ஒருத்தங்க ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாவே 1500 ரூபாய் கிடைப்பதற்கான வழிவகைகளை இந்த எந்திரம் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். இதை முயற்சி செய்து நீங்கள் பலனடைய வாழ்த்துக்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அனுபவங்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.